பக்கத்து பக்கத்து நாடுகளுக்கு மத்தியில் எப்படி போர்கள் நடந்து அங்கங்கே வீடுகள்லாம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்குமோ, குண்டு வீசி ராக்கெட் வீசி அது வீடுகள்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்குமோ, அது போன்ற ஒரு நிகழ்வு தான் குஜராத் மாநிலத்தில் பெட் துவாரகா என்ற பகுதியில் நடந்த நிகழ்வு இருக்கு. அந்த காட்சியை நம்ம பார்த்தோம் என்றால் அங்கே வீடுகள் இழந்து பரிதவிக்கக்கூடிய அந்த வயசான ஆண்கள் பெண்கள் எல்லோரும் கத்தி கதறக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்கிறோம்.
આજે શું કરું? આજે મારા ઓલાદ ત્યાંથી ઉભા છે ને વાંયથી આયા છે. હું મારા ઓલાદ માટે રહું છું સાહેબ, હું મકાન માટે નથી રહેતો.
તમારા છોકરા આવડા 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 રડતા હતા, પણ એને એટલી એને નથી ગેલો, એને કાંઈક એની સહાયતા કરીએ પણ.
અમારા આટલા ભાઈઓ બધા બિચારા ઘર બે ઘર થઈ ગયા.
இஸ்லாமியர்களுக்கு தொல்லைப்படுத்தணும், துன்பப்படுத்தணும், கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கணும். ஒன்று பள்ளிவாசலை இடிக்கணும், இல்லை அவர்களை வீடை இடிக்கணும். இதுதான் அவர்களுடைய செயல்பாடாகவே இருக்கு. நாட்டுடைய வளர்ச்சியை பற்றி பேசுகிறேன்றாங்க, நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடிய சூழலாக இருக்க. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, குஜராத் மாநிலம் பெட் துவாரகா என்ற ஒரு பகுதியில் ஒன்பதுக்கும் மேற்பட்ட மத வழிபாட்டு தலங்கள் உட்பட ஐநூற்றி இருபத்தஞ்சு வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் ஆக்கிரமிப்பு நிலத்தில் உள்ளது என்று இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு உள்ளது. ஆக்கிரமிப்பில் இருக்கிறது என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு இன்று அந்த மாநிலத்தில் ஆளக்கூட ஆட்சியாளர்கள் அங்கே வசிக்கக்கூடிய, அதிலையும் குறிப்பாக குறிவைக்கப்படக்கூடிய மக்கள் சிறுபான்மையின மக்களாக இருக்கின்றார்கள். இஸ்லாமியர்களை குறிவைத்து தொடர்ச்சியாக இந்த நாட்டில், குறிப்பாக மத்தியில் ஆளக்கூடிய இந்த bjp அரசாங்கம் என்று ஆட்சி பொறுப்பை ஏற்றதோ அன்றிலிருந்து இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்பட்டு தாக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை நம்ம கடந்த பத்து வருடங்களாக பார்த்து வருகின்றோம். அதே போன்று இந்த நிகழ்வும் குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்களுடைய அத்துமீறல் அதே போன்றுதான் இஸ்லாமியர்களை குறிவைத்து தாக்கக்கூடிய ஒரு நிலை, எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் அங்கே குஜராத்திலே வந்து பக்தர்கள் அதிகமாக வருகின்றார்கள் என்பதற்காக அங்கே அந்த சாலை விரிவாக்க பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பயணங்களை இலகுவாக்கக்கூடிய வகையில் நாங்கள் வந்து பணிகளை மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அந்த காட்சியை நம்ம பார்த்தோம் என்றால் அங்கே வீடுகள் இழந்து பரிதவிக்கக்கூடிய அந்த வயசான ஆண்கள் பெண்கள் எல்லோரும் கத்தி கதறக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்கிறோம்.
આજે શું કરું? આજે મારા ઓલાદ ત્યાંથી ઉભા છે ને વાંયથી આયા છે.
હું મારા ઓલાદુ માટે રહું છું સાહેબ, હું મકાન માટે નથી રહેતો.
તમારા છોકરા આવડા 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 રડતા હતા, પણ એને એટલી એને નથી ગેલો એને કાંઈક એને સહાયતા કરીએ પણ
અમારા આટલા ભાઈઓ બધા બિચારા ઘર બે ઘર થઈ ગયા, એટલે અમારે સરકાર પાસેથી વિનંતી છે
અમારે મારો દીકરો છે, એના સાડા ચાર લાખ રૂપિયો કરજો છે, તો અહીંયા મકાન અમે સાહેબ બનાવ્યા છે. અમારો કરજો નથી ભરાણું સાહેબ, તમારું મકાન ફેંકી દીધા.
મારો બાપ મને કહેતો હતો કે સરકાર માય બાપ હોય છે, બારે સુઈ જાઉં સાહેબ એમ, ને મારા ઓલાદને હું અંદર સુવરાવું છું. માય બાપ આવો ન હોય એમ કે જે મારી છત ઉજાડી નાખે.
કે આ અમારું નુકસાન આટલું થાય છે, છતાં પણ તમે બળજબરીથી અમને ખવડાવો પીવડાવો.
என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் கடனை வாங்கி வீட்டை கட்டணும், இன்னும் அந்த கடனை அடைக்கலை, என்னுடைய பொருளாதாரத்தெல்லாம் வாழ்க்கையில் சிறுக சிறுக சேமித்து நான் வைத்திருந்த பணத்தை எல்லாத்தையும் போட்டு நான் இப்போ தான் சின்ன வீடை கட்டினேன். கட்டின பிறகு பார்த்தா இப்போ வீடை இடித்து தரமட்டமாக்கிட்டாங்க, படிக்கிற பிள்ளைகள் இருக்குது, நாங்கள் எங்கே செல்வோம், எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் இப்படி வந்து அரசு அதிகாரிகள் அத்துமீறி வீட்டை இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கத்தி கதறக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்குறோம். அந்த காட்சியை நம்ம பார்த்தோம் என்றால் எந்த அளவுக்கு இந்த குஜராத் மாநில அரசும் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் வரம்பு மீறி இருக்கிறார்கள் என்றால், சமீப காலமாக கிட்டத்தட்ட வருடக்கணக்காக காசாவில் நடந்த போர், ஒரு பாலஸ்தீனத்தில் நடந்த நிகழ்வுல காசா நடந்த அநியாயங்கள் இருக்க, இஸ்ரேல் எப்படி வந்து மக்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் குண்டு மலைகள் போட்டு தகர்த்தெறிந்து அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். எப்படிப்பட்ட ஒரு நிலையாக இருந்தது என்றால், மக்கள் வசிக்கக்கூடிய அந்த வசிப்பிடங்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டு அவர்கள் போர் பிரகடனம் என்று சொல்லி மக்கள் வசிக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அத்துமீறி வீடுகள் எல்லாம் இடித்து தள்ளினாங்க. அது போர் பிரகடனம் இரண்டு நாட்டுக்கு மத்தியில் அங்கே இருக்கக்கூடிய குழுவினர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் நடந்த நிகழ்வில் இது போன்ற ஒரு பாதிப்பு ஏற்படுது. இவர்கள் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக ஆதரவாக செயல்படக்கூடிய, அவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய இந்த மக்களும் அவர்கள் தாக்குதல் நடத்தியிருப்பாங்க, கைதிகளை பிடித்து வைத்திருப்பாங்க. மாற்றி இப்போ அந்த நிகழ்வில் வந்து அவர்களுக்கு மத்தியில் ஒரு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கு, போர் நிறுத்தமெல்லாம் அறிவிக்க செய்கிறாங்க. இப்படி இந்த போர்க்களங்களில் எப்படிப்பட்ட ஒரு நிலை காணப்பட்டதோ அதே மாதிரியான இந்தியாவில் குஜராத்தில் எந்த ஒரு மக்களுக்கும் மத்தியில் எந்த ஒரு அரசுக்கும் மத்தியில் ஒரு போர்க்களம்லாம் இல்லை. ஆனால் அங்கே வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட நிகழ்வு எப்படி இருக்குது என்றால், பக்கத்து பக்கத்து நாடுகளுக்கு மத்தியில் எப்படி போர்கள் நடந்து அங்கங்கே வீடுகள்லாம் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்குமோ, குண்டு வீசி ராக்கெட் வீசி அது வீடுகள்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்குமோ, அது போன்ற ஒரு நிகழ்வு தான் குஜராத் மாநிலத்தில் பெட் Dwaraka என்ற பகுதியில் நடந்த நிகழ்வு இருக்கு. எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லை. ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், ஆக்கிரமிப்பில் இருக்கிறதாக நீங்கள் சொல்வதாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடியது காக்கா குருவி இல்லையே. அந்த காக்கா குருவி ஒரு கூடு கட்டியிருந்தா கூட அதை கலைக்கிறது கூட எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் உடனடியாக அதை கலைக்க மாட்டாங்க. அங்கே எதுவும் குஞ்சுகள் இருக்க பொறிக்கப்பட்டிருக்கா, முட்டையிடப்பட்டிருக்கா, நம்ம எடுத்து கீழே தட்டி விட்டுட்டோம்னா அது பாதிப்பாயிடும்னு இப்படிலாம் யோசிப்பாங்க மனிதர்களாக இருந்தால். ஆனால் மனிதத்தன்மைக்கு அற்றவர்களாக இந்த நிகழ்வை இன்னைக்கு பார்க்க முடியுதுன்னு சொன்னால், அங்கே பச்சை பிள்ளைகளை வைத்திருக்கிறாங்க, படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போட்டு சிறுக சிறுக கெட்டி வைத்திருக்கக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. அப்போ அப்படி மக்கள் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அதற்கென்று ஒரு நோட்டீஸ் முறையாக கொடுக்கப்பட்டு அதற்கான அவகாசம் கொடுக்கப்பட்டு அந்த அவகாசத்துக்கு உட்பட்டு நீங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எடுத்தோம் கவுத்தோன்ற அடிப்படையில் போய் திடீர்னு போய் மக்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் வீட்டை தரைமட்டமாக்கப்பட்டால் இன்றைக்கி நடுத்தருவில் நிற்கிறாங்க. எந்த பொருட்களும் அவர்கள் எடுக்க முடியாத நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சேதப்படுத்தி வீடுகள் இடிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் இது என்ன மாதிரியான சூழல், எதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிலை நடக்குது? அதை தொடர்ந்து இன்னைக்கு சத்தீஸ்கர்லையும் அதே மாதிரியான ஒரு நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுடைய வீடு மட்டும் இடிக்கப்பட்டிருக்கு, ஆக்கிரமிப்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லி மற்ற ஏனைய சமூக மக்களுடைய வீடுகள் இடிக்கப்படாமல் விடப்படுது அப்படின்னு சொன்னால் என்ன காரணம்? இதற்காக சமீப காலமாக இந்த வட மாநிலங்கள் ஆளக்கூடிய bjp அரசாங்கங்கள் இஸ்லாமியர்களை குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கும் போது அதனுடைய மக்களை உணர்வுகளை கிளறும் வகையில், மக்களை வந்து சீண்டக்கூடிய வகையில் சமீப காலமாக மத வழிபாட்டு தலங்கள் பள்ளிவாசல்களை ஆக்கிரமிப்பு செய்து இடிக்கக்கூடிய நிலை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. அப்படி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வழக்கு போடப்பட்டு அந்த மத வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் என்ற அந்த சட்டம் இருக்கு, அதை அத்துமீறி இந்த மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் வந்து செயல்படுது, இதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று முறையிட்ட அதன் அடிப்படையில் சுப்ரீம் கோர்ட்டில் இனிமேல் எந்த ஒரு மத வழிபாட்டு தலங்களும் இடிக்கப்படக்கூடாது என்று ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்போ உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் இந்த மாதிரி அமைதியான சூழல் இருக்கக்கூடாது. இஸ்லாமியர்களுக்கு தொல்லைப்படுத்தணும், துன்பப்படுத்தணும், கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்கணும், ஒன்று பள்ளிவாசலை இடிக்கணும், இல்லை அவர்களை வீடை இடிக்கணும், இதுதான் அவர்களுடைய செயல்பாடாகவே இருக்கு. நாட்டுடைய வளர்ச்சியை பற்றி பேசுறேன்றாங்க, நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடிய சூழலாக இருக்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலையில் இவர்கள் வளர்ச்சியை எப்படி கொண்டு செல்ல முடியும்? அனுதினமும் இஸ்லாமியர்களை எப்படி நசுக்குவது, இஸ்லாமியர்களுக்கு எப்படி தொல்லை கொடுப்பது, இஸ்லாமியர்கள் வீட்டை இடிப்பலாமா, இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல்கள் இடித்து தரைமட்டமாக்கலாமா என்றால் இதிலே தான் இவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு வட மாநிலங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எந்த ஒரு அடிப்படை வசதிகளுமே பெருமளவுக்கு அவர்கள் உயர்த்தப்படாமல் பின்தங்கி போய்கொண்டே இருக்கு. தமிழகத்தை ஒப்பிட்டு பார்த்தால் வட மாநிலங்களில் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை எடுத்து ஆய்வு செய்து பாருங்க, எந்த ஒரு மக்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சிக்கோ ஒரு அடிப்படை தேவைக்கோ எந்த ஒரு வகையிலையுமே அவர்களுடைய சிந்தனையோ ஒரு செயல்பாடுகளோ இருப்பதை காண முடியல. எல்லா வகையிலும் மருத்துவம், கல்லூரி, கல்வி வகை, பொருளாதாரம், விலையேற்றம் எல்லாத்தையும் பின்தங்கி போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது என்ன காரணம்? இஸ்லாமியர்கள் குறித்தே சிந்திப்பது தான். சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டுருச்சு, கோர்ட்டுடைய உத்தரவு மீறக்கூடாது, பள்ளிவாசல்கள் இடிக்கப்பட்டு கொண்டு இது இதன் மூலம் அது ஒரு அரசியல் செய்யப்பட்டு கொண்டிருந்தது, தடைபட்டிருக்கே. அப்ப வேறு ரூட்ல என்ன பண்ணலாம், வேறு வழியை நம்ம தேர்ந்தெடுக்கணும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு குஜராத்தில் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து சத்தீஸ்கரில் அதை தொடரக்கூடிய ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொன்னா இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய நிலை. இது மாதிரியான போக்குகள் என்பது இந்திய ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கு. ஆட்சியாளர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற இந்த தன்மை என்பது அது மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்துடைய அழிவுக்குத்தான் இது வழிவகுக்குமே தவிர ஒரு சர்வாதிகாரத்தை இவர்கள் ஆளக்கூடிய மத்தியிலும் சரி மாநிலங்களவையிலும் அதை நிலைநிறுத்த வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஒருபோதும் சர்வாதிகாரம் வென்றதாக வரலாறு என்பது கிடையாது. இதற்கு முன்பாக ஹிட்லருடைய நிலை என்னாச்சு, இடியமீனுடைய நிலை என்னாச்சு, மிசோலினுடைய நிலை என்னாச்சு? எல்லோரும் சர்வாதிகாரத்தை வைத்து ஆட்சி செய்ய முடியும், ஆட்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களுடைய இறுதியான முடிவு அழிவாகத்தான் இருந்தது. அவருடைய அழிவு என்பது கேவலமான ஒன்றாகத்தான் இருந்தது. அதுதான் இன்றைக்கு இந்த மாநிலத்தில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் படிப்பினையாக நாம் சொல்லிக் கொள்கின்றோம். மக்களுக்கான ஆட்சியை பற்றியான சிந்தியுங்கள், மக்களுடைய வளர்ச்சிக்கான ஆட்சியை பற்றி சிந்தியுங்கள், மக்களுடைய தேவைகள் அடிப்படைகளை பூர்த்தி செய்வதை பற்றி நீங்கள் ஆலோசனை செய்து செயல்முறைப்படுத்தினீர்கள் என்றால் மக்களுக்கு அது பயன் தரும். அதை தவிர்த்து குறிப்பிட்ட சில சமுதாயங்கள் தாக்கப்படுவது, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயம் தொடர்ச்சியாக நசுக்கப்படுவது என்பது பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்வதுதான் சிறந்தது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.